காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் ஐயா. காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் ஐயா. அருள் ஜோதியே ஞான அருளே, அருள் ஜோதியே ஞான அருளே, காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் ஐயா. நிலை தன்னில் நிலை கண்டேன், நிலையே என் குருவென்றேன். நிலை தன்னில் நிலை கண்டேன், நிலையே என் குருவென்றேன். குருவாலே குரு கண்டேன், குருவே என் துணை என்றேன். குருவாலே குரு கண்டேன், குருவே என் துணை என்றேன். காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் ஐயா. அருள் ஜோதியே ஞான அருளே, அருள் ஜோதியே ஞான அருளே. பொருள் தன்னில் பொருள் தந்து பொருளாக குரு நின்றே. பொருள் தன்னில் பொருள் தந்து குருவாக நின்று எல்லோர்க்கும் வழி தந்த குருவே, எல்லோர்க்கும் நல்வழி தந்த குருவே, காட்டி தந்து என்னை ஆட்சி செய்வாய் ஐயா. காட்டி தந்து என்னை ஆட்சி செய்வாய் ஐயா. அருள் ஜோதியே ஞான அருளே, மெய்ஞானம் தந்து அகம் வாழும் அன்னையை அறிய வைத்து ஆத்ம ஜோதியில் ஒளியாக நின்று அருள் செய்யும் குருவே, குருவே உந்தன் திருப்பாதமே தஞ்சம் கொண்டேன். காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் ஐயா. காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் ஐயா. அருள் ஜோதியே ஞான அருளே.
குருவே சரணம், அருளே சரணம்.
குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். ஐயா குப்புதாசரின் கோலமிகு சூத்திரங்கள். மயக்கத்தை கொண்ட மனிதனின் வாழ்க்கை இயக்கம் இயற்கையாகும்.
குருவை யடைந்தே கொண்டுள்ள மாயையை அறுத்தல் கடனாம் அறி.
மண்ணில் நாம் காணும் பொன்னும் பொருளதுவும் புண்ணியத்தால் வந்தே போம்.
போனதைப் பேசிப் பொழுதினை வீணாக்கின் ஆனபயன் இல்லை அறி.
மதத்தொழிலைச் செய்பவர்கள் மாளாத பொய்யை இதயத்தில் கொள்ளல் இழிவு.
தன்னை யறிவதற்குத் தக்கதுணை தானேதான் பின்னை எதுவுமில்லை பேச.
பொருளைப் பறிப்பதற்கே போதனைகள் செய்வோர் அருளற்ற நெஞ்சுடையாராம்.
எங்கெங்கோ வாயென்பார் என்னையே நம்பென்பார் மங்குபவர் சொற்கேட்டல் மாசு.
மாடத்தில் தீபம் மனத்தில் இருள் என்னும் மூடத்தில் மீள்க முன்.
சாகாத கல்வியே சத்தியம்சேர் கல்வியால் ஆகாத கல்வி அழுக்கு.
காவி உடையெதற்கு காணும் சடையெதற்கு பாவித்தல் வேண்டுமே பார்.
வேடங்களாலே விமலன் அருளில்லை மூடங்கள் செய்வ தது.
வெறிகொண்டே கத்தி விவரமின்றி அலைவோர் நெறியர் அறியார் வினை.
மாமிசத்தைத் தான்உண்ண மாளாத ஆசை உற்றே சாமியினைச் சொல்லல் சழுக்கு.
ஏகாந்தம் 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 என்பவர்கள் போகாரே அங்குமிங்கும்.
தாவரங்கள் உள்ள இடம் தண்மலைகள் உள்ள இடம் ஆவலிலா வண்ணம் அடை.
சதுரகிரி மாமலைபோல் சாந்தி தரும் இல்லம் எதுவும் இல்லையாம் நீ ஏகு.
சீவனைச் சிவனாக்கும் சித்தர்களின் மார்க்கத்தில் ஆவலைக் கொள்ளல் அறிவு.
ஆண்டவனே கட்டி அளித்திருக்கும் நற்கோயில் மாண்புடைய இவ்வுடலாமாம்.
மர்மத்தை யெல்லாம் மனத்தால் அறிய கர்வத்தை நீக்கல் கடன்.
அச்சத்தை நீக்கும் அறிவே ஆன்மீகம் மெச்சுமயர் அறிவே மேல்.
அறிவுக்கு மேலே அவனியிலே வாய்த்த செறிவார்ந்த செய்தி இலை.
தேடும் பலவீடு தேசத்தில் ஏதையா நாடுநல் வீடே நாம்.
நெஞ்ச மடையாலே நேயத்தை நாம்பெருக்க வெஞ்சமடை தந்துள்ள வீடு.
உன்னை அறிவது முன் ஊரை அறிவது பின் பொன்னாம் இம்மொழியைப் போற்று.
கோவிலும் நற்குளமும் கோலமிகு நம்மிடத்தில் ஆவலுடன் தேடி அறி.
எங்கும் பலலிங்கம் என்னுள்ளே சோதிலிங்கம் தங்கும் தவத்தில் தழைத்து.
ஆழ்ந்தே அறிவது மாச்சிரமம் ஆமதுனால் வாழ்ந்து வளங்காண வா. குருவே சரணம் நின் அருளே சரணம். குருவே சரணம் நின் அருளே சரணம்.